ஷாம்பு ஊற்றிட்டு இருக்கோம் காய்ஸ். ஷாம்பு ஷாம்பு வந்து பாட்டிலில் ஊற்றிட்டு இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு சின்ன கிளிப் காட்டிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நைட்டெல்லாம் தூங்காமல் தூங்காமல் ப்ராடக்ட் ரெடி பண்ணி பண்ணி கண்ணெல்லாம் சிவப்பாகி போச்சுங்க. நான் டஞ்சன் டயானா ஆயிடுவேனாட்டிருக்குது. ஸோ இப்போ தான் இந்த ஹேர் லாக்லாம் கழட்டிட்டு இருக்கிறேன். கழட்டிட்டு ஒரு 2 பாட்டில் ஃபில் பண்ணுறதை மட்டும் காட்டுறேன். ஏன்னா நம்மளால் முடியலைங்க, முடியலை. ஒவ்வொன்றும் காட்டணும் அப்படிங்கிறது எனக்கும் ஆசை தான். கஸ்டமர் யாராச்சும் வந்துட்டாங்கன்னா இப்படியே தூக்கி போட்டு போயிடுவேன், அதனால தான். ஓகே வாங்க டன். ஸோ இந்த இடத்துல பாட்டில் வச்சுட்டுங்க. இப்போ வந்து ஊற்றிக்கலாம். பாட்டிலை வைத்து விட்டேன். பாட்டிலை ஃபில் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அப்படியே பாருங்க, ஃபுல்லாக ஊற்றி வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த கவர் வாங்கிட்டு வந்தது. இடுப்பு வலிக்குது ரொம்ப நேரம் அப்படியே உட்காந்துருந்தேன்னா. கேமரா பிடிக்கிறதுக்கோ ஊற்றும் போதோ யாராவது ஒரு ஆள் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. சரி, எல்லாத்தையும் எடுத்து நம்ம அந்த பக்கம் ஊற்றி கொண்டு போய் முன்னாடி வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஸ்டிக்கர் ஒட்டணும். அதுக்கப்புறம் தான் சேல்ஸ் கொண்டாந்து வைப்பேன். முடி வேறு தலை காயிட்டுன்னு விட்டனால சைனீஸ் பீப்புள் மாதிரி இருக்கடா, நாய் கரண்ட மாதிரி. சரி ஓகே. இப்போ வந்து பாட்டில் கம்மியாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. பாட்டில் பத்தலை. இந்த மூடியில் தனியாக கழட்டி வச்சுருவேன்.
ஒரே இதாக ஷாம்புக்கு ஸ்டிக்கர் ஒட்டிட்டேங்க கஸ்டமர் அட்டன் பண்ணிவிட்டு. இப்போ எடுத்து நம்ம சேல்ஸ்க்கு வைக்க போகிறோம். ஸோ இதுதான் நம்மளோட எப்பயுமே நடந்துகிட்ருக்கு, இப்போயுமே இதே மாதிரி தான். ஸோ என்னோடய வேலையெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா செஞ்சுக்கிட்டே தாங்க இருக்கணும். இந்த நேரம் அந்த நேரம் டைம் ஒதுக்கிலாம் பண்ண முடியாது. இப்போ ஷாம்பு எல்லாமே எடுத்து இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்குது இந்த இடம் ஃபுல்லாமே. இப்போ வந்து ஷாம்பு அடுக்கணுங்க. ஆயில் ரெடி பண்ணிட்டு தான் ஆயிலையும் மாற்றி இது பண்ணணும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் என்னோடய நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. எப்போ வந்து எண்டுக்கு வரும், ஃப்ரீ டைம் கிடைக்கும், எதுவுமே தெரியல. பார்த்தீங்களா? அதை தான் அங்கங்கே இருந்தால் தாங்க அழகே. கையோடு இப்போ எடுத்து வச்சுட்டு போயிட்டேன்னு வைங்க, காலையில் வந்தங்காட்டி பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ மணி 9 ஆக போகுது. நைட்டு போயிட்டு ஆயில் ரெடி பண்ணோம்னா ஆயில் எடுத்து அந்த இடத்துல அடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஷாம்பு போதும்னு நினைக்கிறேன். மீதியெல்லாம் மேலே அடுக்கிடுவோம். பாருங்கள் செல்ல குட்டீஸ்களா. ஸோ இப்படி தான் என்னோடய நைட் டே போகுது. இதையும் எடுத்து மேலே அடுக்கணும். மொத்தம் 40 பாட்டில் கிட்ட வந்திருக்கு. சரிங்களா? இந்த வாட்டி சரி, எல்லாத்துக்கும் டாடா சொல்லிட்டு கிளம்புறேன். பாய் பாப்பா பாப்பா பாய்.